நான் உங்களுடைய இறைவன் சிவன் பேசுகின்றேன். என்னை தேடி கடும் குளிரிலும் மலைகளிலும் யாத்திரை சென்றீர்கள். உங்கள் அன்பை காட்ட பல கால பூஜை செய்தீர்கள். கடும் விரதம் இருந்தீர்கள். இரவெல்லாம் கண் விழித்து என்னை நெகிழ வைத்தீர்கள். உங்களுடைய தூய்மையான அன்பிற்கு என்றென்றும் நான் கடமைப்பட்டுள்ளேன். என் இனிமையான குழந்தைகளே, என்னை அடைவதற்காக இச்சமயம் உங்களை வருத்திக் கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. என் குழந்தைகளாகிய நீங்கள் எப்பொழுதும் நிம்மதியாக மன மகிழ்ச்சியோடு திருப்திகரமாக வாழ்வதை பார்க்க நான் விரும்புகின்றேன். நீங்கள் என்னை அறிந்து உணர்ந்து தியானம் செய்தால் உங்கள் வாழ்க்கை சிறப்பானதாக அமையும். ராஜயோக தியானம் சிவனாகிய என்னை அடைவதற்கு நானே கற்பிக்கும் எளிமையான தியானமாகும். இதனை கற்றுக்கொள்ள ஏன் இந்த தாமதம்?
சிவாய நம.